ஆந்திராவில் இந்த பிரச்சனை வரல, மக்கள் அப்படி பழகிருக்காங்க.
ஆ திரையரங்கில் போய் பார்க்கறது.
மக்கள் இதை தேட்டர்ல தான் பார்க்கணும் அப்படின்னு மக்கள் பழகிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் பழகல. சொஃபாஸ்டிகேட்டட் பீப்புள்ஸை மையமாக வச்சு தான் மால் கல்ச்சர்ஸ் எல்லாம் வருது. ஆனால் இந்த மக்களை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. இந்த மக்கள் எப்படி அங்கே போய் பார்ப்பாங்க? ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு அவங்க போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த மக்கள் தான் அதிகம். அதுக்கு நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் இது பண்ணலாமே, அதுக்கு ஒரு அமைச்சர் போடலாம். அதில் ஒரு நீங்கள் தேட்டர் நிர்வாகம்னு பார்த்தீங்கன்னா தேட்டரில் வேலை செய்கிறவங்க ஒரு அரசு ஊழியராக இருக்கலாம்,
ஆனால் இப்போ கூட்டம் அங்கே போகும்னு தெரிஞ்சால் மற்ற இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் அதுக்கான எதிர் வேலையை செய்ய மாட்டாங்களா?
செய்வாங்க. எப்படி வந்து ஒரு சோசியல் ஜஸ்டிஸ்ல தமிழ்நாடு முன்னுதாரணமாக இருக்கு, இலவச பேருந்துல தமிழ்நாடு முன்னுதாரணமாக இருக்கு, மகளிர் உரிமை தொகையில தமிழ்நாடு முன்னுதாரணமாக இருக்கு, அது மாதிரி தியேட்டர்கள் கட்டி கொடுத்ததுங்களையும் தமிழ்நாடு அரசு ஒரு முன்னுரிமையா இருந்துட்டு போகட்டுமே. ஒரு படத்துக்கு ஒரு லட்சம் சென்சார், அப்ப அது சினிமாவிலிருந்து வர்ற வருமானம் சென்சார் போர்டுக்கு. இந்திய சினிமா வரலாற்றிலிருந்து ஒவ்வொரு படத்துக்கும் பணம் வாங்கிட்டு தான் இருக்கீங்க சென்சார். அந்த சென்சாரில் வாங்குகிற பணம் ஐம்பதாயிரம் கோடிகள் சென்சார் போர்டுல இருக்கு. பேரிடருக்கு ஏதாவது கொடுத்துருக்கா? அல்லது மக்களுக்கு ஏதாவது கொடுத்துருக்கா?
ஆனால் எப்படி பார்த்தாலும் வேற ஏதாவது திட்டங்களுக்கு தானே செலவு பண்ணியிருப்பாங்க.
பண்ணல.
இது இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து தமிழ தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குங்களா, இல்லை பிற மாநிலங்களையும் இருக்குங்களா?
இல்ல, உங்களுக்கு எங்க பிரச்சனை வருதோ அங்கதானே வடிகால் தேவைப்படுது. ஆந்திராவில் இந்த பிரச்சனை வரல,
ஏன்னா அங்கே அரசாங்கம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்கங்கிறீங்க.
அப்படி ஆதரவு இல்லை, மக்கள் அப்படி பழகிருக்காங்க.
ஆ திரையரங்கில் போய் பார்க்கறது.
மக்கள் இதை தேட்டர்ல தான் பார்க்கணும் அப்படின்னு மக்கள் பழகிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் பழகல. அப்படி பழகல. பழகாததுக்கு காரணம் நம்ம தான். இதை ஆரம்பத்திலே இதை பண்ணிருக்கலாம். நான் சொல்றது ஒரு இருபது வருடம் எப்ப சிடி அறிமுகமாச்சோ, எப்ப பைரசி அறிமுகமாச்சோ அப்பவே இதை செய்திருந்தால் இன்னைக்கு நம்ம மக்களும் தான் பழகி இருப்பாங்க. அரசு தேட்டருக்கு போவோன்னு போவாங்கல்ல. ஆனா நம்ம செய்யல. திரைத்துறையில் செய்ய வேண்டியதை செய்யாத விட்டு நம்ம எப்பவுமே தும்பு விட்டு வாழ பிடிக்கிற கதை தான். இன்னைக்கு விட்டுட்டோம். ஆனால் இப்ப கூட அதை இழுத்து பிடிக்க முடியும். மக்களை தேட்டருக்கு கொண்டு வர வைக்க முடியும். சின்ன படங்களுக்கான முன்னுரிமை கொடுக்க முடியும். அப்படி சின்ன படங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா இதுதான் பெரிய படமாகும், இதெல்லாம் சின்ன படமாயிரும். கார்ப்பரேட் சிந்தனையே என்னங்க, தன்னை தவிர வேற யாரும் வளர்ந்துடக்கூடாதுன்னு கார்ப்பரேட் சிந்தனை இதுதான். அது எந்த கார்ப்பரேட்டாகட்டும், தான் மோனோபொலியா இருக்கணும், அதுதான் கார்ப்பரேட் சிந்தனை. அப்படி ஒரு மோனோபொலியான கார்ப்பரேட் சிந்தனை நம்மை அறியாமல் ஆட்கொள்றதுனால தான் சின்ன படம் பெரிய படம்னு பேச தோணுது. படம்னா எல்லாம் படம் தான், வாய்ப்பு தான். அப்படி ஒரு வாய்ப்பு சிறு படங்களுக்கு கொடுக்கப்பட்டால் இதுதான் பெரிய படம் மொழி, இது அல்ல.
கேள்விப்பட்ட பட்ட வரைக்கும் இப்போ தெலுங்கு பேசுகிற மக்களாக இருக்கட்டும், இல்லை கன்னடம் பேசுகிற மக்களாக இருக்கட்டும், பெருசாக அவங்க பைரசிக்கு துணை போன மாதிரி பார்த்ததே கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ மக்கள் தான் வந்து தடம் மாதிரி, அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் வந்து நிறைய பைரசி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
அந்த ஏற்றத்தாழ்வு தான் நான் சொல்கிறேன். எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு ஆசை இருக்கும், இந்த சினிமாவை பார்க்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்கு. அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோமாங்கிறத என்னோட கேள்வி. ஏன்னா என்னுடைய வருமானம் சினிமாங்கிறது ஒரு ரசிக்கிறது, இட்ஸ் அத்தியாவசியம்னு சொல்ல வரல நான். அரிசி பருப்பு எண்ணெய் அந்த வகையில் இதை சேர்த்த முடியாது. ஆனால் எனக்கும் சினிமா பார்க்கணுங்கிற ஆசை இருக்கு. ஏழ்மை பணம் ரெண்டு இருக்கு இல்லையா? அப்போது கட்டமைப்புகள், இன்றைக்கு உருவாகிற கட்டமைப்புகள் எல்லாமே உயர்தர, அதாவது சொஃபாஸ்டிகேட்டட் பீப்புள்ஸை மையமாக வச்சு தான் மால் கல்ச்சர்ஸ் எல்லாம் வருது. ஆனால் இந்த மக்களை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. இந்த மக்கள் எப்படி அங்கே போய் பார்ப்பாங்க? ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு அவங்க போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த மக்கள் தான் அதிகம்.
ம்.
யார்? இந்த மக்கள் தான் அதிகம் இல்லைங்களா? நீங்கள் வந்து அங்கே ஒருத்தர்கிட்ட ஆயிரம் ரூபா வாங்குறதும் இங்கே பத்து பேர்த்துக்கிட்ட நூறு நூறுரூவா வாங்குறது, புரியுதுங்களா? கூட்டம் எங்கே இதாகும்? இங்கே தான் அதிகமாக வரும். அப்போது நீங்கள் அந்த அளவுக்கான வசதிகள் பண்ணி அரசு பண்ண வேண்டியதில்லை. ஓரளவுக்கு நார்மலாக ஒரு தேட்டர் பண்ணி அதுக்கு ஒரு நிர்வாகம் போட்டால் இது அரசாங்கத்துக்கும் ஒரு வருமானம். இது இப்போ திரைத்துறையினால அரசாங்கத்துக்கு என்ன வருமானம் இருக்குது? வரி போடுறோம், கேளிக்கை வரின்னு ஒன்று போடுறோம். அது உங்களுக்கு தேட்டர்லேருந்து ஒரு வருமானம் வருதே, அதுக்கு நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் இது பண்ணலாமே, அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போடலாம், அதுக்கு ஒரு அமைச்சரை போடலாம் இல்லைங்களா? அதில் ஒரு நீங்கள் தேட்டர் நிர்வாகம்னு போட்டிங்கன்னா தேட்டரில் வேலை செய்கிறவங்க ஒரு அரசு ஊழியராக இருக்கலாம். இது இது அரசே பண்ணலாம். நம்ம இதை வந்து சொல்லலாம், அரசுக்கு சொல்லலாம், அரசுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அரசுக்கு சொல்ல வேண்டியது ஒரு சினிமாக்காரனுடைய கடமை இல்லையா?
இந்த மாதிரி ஒரு சிந்தனை யாருக்கும் வராமல் இருந்திருக்கலாம் இல்லைங்களா?
வந்து வராமல் இருந்திருக்கலாம், அது நம்ம மூலியமா தெரியட்டுமே. சென்னை போன்ற நகரங்கள்ல ஒரு இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது தேட்டர்கள் அரசு தேட்டர்கள். அரசுக்கு, அதாவது அரசு வைத்திருக்கிற பணத்துக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்க ஒண்ணுமே வேண்டாம், இப்படி சொல்லுங்களேன், மானியம்னு ஒண்ணு கொடுக்குறாங்க படங்களுக்கு, மானியம் கொடுக்குறாங்கல்ல.
ம்.
அரசு தேட்டரில் ரிலீஸ் செய்கிற படங்களுக்கு மட்டும்தான் மானியம்னு சொல்லுங்க, கூட்டம் எங்க போகும்?
கண்டிப்பாக இங்கே தான் வரும்.
அப்ப அரசுக்கு ஒரு கடமை இருக்கு. சினிமாவை வாழ வைக்க வேண்டிய கடமை அரசுக்கும் இருக்கிறது.
ஆனால் இப்போ கூட்டம் அங்கே போகும்னு தெரிஞ்சால் மற்ற இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் அதுக்கான எதிர் வேலையை செய்ய மாட்டாங்களா?
செய்வாங்க, உங்ககிட்ட அதிகாரம் இருக்குங்க, அரசு கேந்திரம் அது. நீங்க நினைச்சாதான் நீங்க எது வேணாலும் பண்ணலாம். எதிர்ப்பு வரத்தான் செய்யும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க இறங்கி வருவாங்க. இன்னைக்கு பிக் பண்றாங்கல்ல நம்மள, அப்படி இறங்கி வருவாங்க.
ம்.
அப்ப அவங்கள மாதிரியே நம்மளும் பண்ணணும்டா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்படி இந்த சினிமாவை வாழ வைக்க வேண்டிய, வாழ வைக்கக்கூடிய பல வழிகள் இருக்கு.
ஆனா அதுக்கு அரசின் துணை வேண்டும். அரசின் துணை இருந்தால் நிச்சயமாய் தமிழ்நாட்டில் ஒரு முன்னுதாரணமா இருக்கலாம். எப்படி வந்து ஒரு சோசியல் ஜஸ்டிஸ்ல தமிழ்நாடு முன்னுதாரணமா இருக்கு, இலவச பேருந்துல தமிழ்நாடு முன்னுதாரணமா இருக்கு, மகளிர் உரிமை தொகையில தமிழ்நாடு முன்னுதாரணமா இருக்கு. அது மாதிரி அரசாங்கம் தியேட்டர்கள் கட்டி கொடுத்ததுங்களையும் தமிழ்நாடு அரசு ஒரு முன்னுரிமையா இருந்துட்டு போகட்டுமே, இருக்கட்டுமே, அது ஒரு வரலாற்று சாதனை தானே. அப்படி ஒரு வரலாற்று சாதனையை இந்த அரசு செய்தால், அது எந்த அரசாக இருக்கலாம், நான் எந்த அரசையும் எது சொல்ல, ஆளுகிற அரசு சினிமாவுக்கான இந்த பங்களிப்பை செய்தால் நிச்சயமாக சினிமாவில் நீங்க சொல்ற சின்ன படம் பெரிய படம்ங்கிற வேறுபாடெல்லாம் இருக்காது, எல்லாமே படங்களா இருக்கும். அதை அரசு செய்ய முன்வர வேண்டும். அதுக்கு தயாரிப்பாளர்கள் சங்கமும் இன்னைக்கு இருக்க அரசோடு நெருக்கமாக இருக்கிற நடிகர்கள்லாம் கூட வந்து இதை முன்மொழியலாம். நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இது ஒரு நல்ல யோசனையா இருக்கேன்னு முன்மொழியலாம், அதுல ஒன்றும் தவறு இல்லையே.
ஏன்னா சில விஷயங்களை யோசிக்கும் போதே ரொம்ப முரணாக இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம மற்ற மாநிலங்களை விட, இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விட நம்ம மாநிலத்தில் தான் ஒரு நடிகரை வந்து ஒரு டெமிகாட் ஸ்டேச்சரில் வச்சு பார்க்குறாங்க ரசிகர்கள். ஆனால் இங்கே தான் பைரசியும் அதிகமாக இருக்குது. திரையரங்களை பார்க்காம அதை திருட்டுத்தனமாக பார்க்குறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திரைத்துறையிலேருந்து நிறைய பேர் வந்து மக்களை ஆண்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து திரைத்துறைக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபேவர் பண்ணணும் இல்லைங்களா? இன்னமும் கூட சினிமாவில் தான் வந்து தன்னுடைய தலைவனை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க மக்கள். இன்னமும் அந்த ஆசையில் வந்து அரசியலுக்கு வரவங்களாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் மக்களும் ஒரு பக்கம் முரணாக செயல்படுறாங்க, அரசாங்கமும் திரைத்துறையோடு செயல்படாமல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கூட இருக்காங்க, நிறைய அரசியல்வாதிகள் வந்து திரைப்படத்தை விநியோகம் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த ஒரு முரண்?
அதுதான் இப்போ சினிமாவையும் அரசியலையும் இணைத்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன். சினிமாவை சினிமாவை பார்க்கணும், அரசியலை அரசியலை பார்க்கணும். இணைத்து பேசணும்னு வச்சுங்களேன், இதில் நிறைய அரசியல் வரும், நிறைய அரசியல் வரும். நான் நேர்கொண்ட பார்வையை சினிமாவை பற்றி மட்டும் பேசுகிறேன். எப்படி பேசுகிறேன்னா, எல்லாத்துலேயும் ஒரு ஆப்ஷன் இருக்கிற மாதிரி அரசு மருத்துவமனை, பிரைவேட் ஹாஸ்பிட்டல், அரசு பள்ளிக்கூடம், பிரைவேட் தனியார் பள்ளிக்கூடம், அரசு பஸ், இப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் நம்ம மக்களுக்கு கொடுத்துருக்கிற மாதிரி.
அரசு பேருந்து, தனியார் பேருந்து,
அது அவங்க உரிமை. அது நான் நினைச்சா அரசாங்க ஆஸ்பத்திரியில் படுக்கலாம், வேண்டாம் நான் கொஞ்சம் வெளியே பார்த்துக்கிறேன், பார்த்துக்கலாம். அப்படி ஒரு ஆப்ஷனை சினிமாவுக்கும் அரசு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முழு எண்ணமாக இருக்கு, ஒரு கோரிக்கை. இரண்டாவது, இப்போ அரசுல பொதுப்பணித்துறைன்னு ஒன்று இருக்கு, எவ்வளவோ துறைகள் இருக்கு. உதாரணத்துக்கு நான் பொதுப்பணித்துறை எடுத்துக்கிறேன். இப்போ பொதுப்பணித்துறை அப்படிங்கிறது அந்த பொதுப்பணித்துறையில வேலை செய்யற நடக்கிற வேலைகள் அல்லது வசூலாகிற பணங்கள் எல்லாம் அந்த பொதுப்பணித்துறைக்கு தான் செலவாகும்.
ம்
ஹெச்ஆர்என்சி அப்படின்னு சொல்றோம், அறநிலை, இந்து அறநிலைத்துறை. கோவில்களில் வர்ற வருமானங்கள் அந்த கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் செலவாகும்.
செலவழிக்கப்படும்,
இப்படி ஒவ்வொரு துறைகள்லையும் வசூலாகிற பணங்கள், போக்குவரத்து துறை, அந்த டிக்கெட்டில் வசூலாகிற பணங்கள் எல்லாம் போக்குவரத்து துறையினுடைய சம்பளம், அதுல வந்து மேம்பாட்டு திட்டங்கள், இதெல்லாம் வரும்.
மேம்படுத்துவதற்கு
இப்ப நான் கேட்கிற ஒரு கேள்வி, ஒரு படத்துக்கு சென்சாருக்கு எவ்வளவு வாங்குறாங்க?
ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ வாங்குறாங்க. அந்த பணம் எங்க போகுது? யாருக்கு செலவு பண்றாங்க?
அரசாங்க ஊழியர்களுக்கு.
சம்பளம் கொடுக்குறாங்க. சினிமாவுக்கு அது என்ன பண்ணுச்சு? ஒரு படத்துக்கு ஒரு லட்சம் சென்சார், ஒரு லட்சம் அப்படி வச்சுக்கோங்களேன். அப்ப அது சினிமாவிலிருந்து வர்ற வருமானம் சென்சார் போர்டுக்கு, புரியுதுங்களா? இந்திய சினிமா வரலாற்றிலிருந்து ஒவ்வொரு படத்துக்கும் பணம் வாங்கிட்டு தான் இருக்கீங்க சென்சார். அந்த சென்சாரில் வாங்குகிற பணம் சினிமாவுக்கு செலவிடப்படுதா?
இல்லை, ஆனால் அது ஒரு மக்களுக்காக செய்ய செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானே அது. மக்களை வந்து தவறான வழியில் திசை திருப்பக்கூடிய காட்சிகள் வந்து இடம்பெற்றக்கூடாதுங்கிறது தான் சென்சார் வந்து இயங்குது.
இல்ல இல்ல, அது ரைட்டு. சென்சார் சென்சாருக்கு நம்ம பணம் கட்டுறோம் இல்லையா? அது சினிமாவிலிருந்து வர்ற வருமானம் தானே. ஏன் அது அதிலிருந்து ஒரு லோன் கொடுக்க கூடாதா ஒரு சினிமாவுக்கு?
இது சாத்தியப்படும் நினைக்கிறீங்களா?
படணுங்கிற, படலாங்கிற. இப்போ போக்குவரத்து துறையில கலெக்ஷன் ஆகிற அமௌண்ட் போக்குவரத்து துறைக்கு போகுதில்லை, பொதுப்பணித்துறையில வசூலாகிற அமௌண்ட் பொதுப்பணித்துறைக்கு போவதில்லை.
இது
அப்ப சென்சார் போர்டில் சினிமாக்காரங்களால் கட்டப்படுகிற சென்சார் போர்டு பணம் இருக்கு இல்லையா, அது எங்க போகுது? யாராவது கேட்டிருக்குமா?
இல்லை,
ஏன் கேட்கல?
அதை பற்றி யோசிக்கவே இல்லை.
யோசிக்கவே இல்லை. அப்ப நம்ம கட்டின பணம் அது, அது எதுக்கு செலவிடப்படுது? அல்லது நான் கட்டின பணம் எதுக்கு செலவிடப்படுது? வெறும் சம்பளத்துக்கா? இந்தியா முழுவதும் இருக்கிற சினிமா விடுங்க, சென்ட்ரல் ஒன்று இருக்கு இல்லையா, சென்ட்ரல் சென்சார் போர்டு இருக்கு இல்லையா, அப்ப எவ்வளவு அமௌண்ட் அங்க இருக்கும்?
ம்
ஏறக்குறைய நான் சொல்றது இருபத்தி ஆயிரத்துல இருந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடிகள் சென்சார் போர்டுல இருக்கு.
ம்
அந்த பணம் எதுக்கு பயன்படுது? பேரிடருக்கு ஏதாவது கொடுத்துருக்கா? அல்லது மக்களுக்கு ஏதாவது கொடுத்துருக்கா? அல்லது இலவ மக்களுக்கான இலவசங்களுக்கு ஏதாவது கொடுத்துருக்கா? இல்லையே,
ஆனால் எப்படி பார்த்தாலும் வேற ஏதாவது திட்டங்களுக்கு தானே செலவு பண்ணியிருப்பாங்க.
பண்ணல பண்ணல. அப்ப நீங்க அந்த டேட்டாஸ் எடுங்க, எடுத்து நம்ம சொல்றோம்ல, இந்த படம் நல்ல படம், ஒரு நல்ல படம். இப்ப கடைசி விவசாயின்னு ஒரு படம், அது மக்களுக்கு தேவையான படம் தானே, அந்த படத்துக்கு கொடுக்கலாமே. உங்களுக்கு வசூல் ஆகல, நீங்க எடுத்திருக்கீங்க ரெண்டு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்திருக்கீங்க, தேட்டரில் போட்டீங்க, வசூல் ஆகல, ஆனால் ஒரு தரமான படம் இது, மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய படம், அதுக்காக இந்த எய்டு நாங்கள் ஒரு ஐம்பது லட்சம் தரோம் அப்படின்னு கொடுக்கலாமே. புரியுதா? ஒரு தரமான படம், அதிகாரிகள்லாம் பார்த்தாங்க, நல்ல படம், ஆனால் ரிலீஸ் பண்ண முடியல, நாங்கள் ரிலீஸ் பண்றோம், பண்ணலாமே இல்லையா? இது நீங்க இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து வாங்கி நான் செலவு பண்ண சொல்லலை, இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற பணத்தையே நீங்க ஏன் செலவு பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு கேள்வி அது. அப்ப சினிமாவை மேம்படுத்தணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணா அதுக்கு பல வழிகள் இருக்கு. அந்த வழிகளில் நம்ம பயணிக்கிறோமாங்கிறதா முக்கியம், அதை பற்றி யோசிக்கிறோமாங்கிறதா முக்கியம், அல்லது அதை பற்றி யோசனையை நம்ம சொல்றோமாங்கிறது முக்கியம், அல்லது அந்த நம்ம ஆலோசனையை கேட்கிற அளவுக்கு அங்கே செவிகள் இருக்குதாங்கிறது முக்கியம். அப்ப யார் சொன்னா கேட்பாங்க?
ஒரு தயாரிப்பாளர் சங்கம் ஒன்று கூடி ஒரு தீர்மானம், நாங்கள் இவ்வளவு நாள் சென்சாருக்கு பணம் கட்டியிருக்கோம், அந்த பணத்திலிருந்து லோன் கொடுக்கலாமேன்னு ஒரு தீர்மானம் போடலாம். சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகிறது, தியேட்டர்கள்லாம் வந்து கார்பரேட் மயமாயிடுச்சு, அதனால ரிலீஸ் பண்றதுக்கு சின்ன படங்கள் ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால அரசு தியேட்டர் கட்டி கொடுக்கட்டும் சொல்லலாம். இதுக்கு அரசுக்கு வந்து நீங்க ஒரு முன்வரைவு கொடுக்கணும், அழுத்தணும். அரசுக்கு பல்வேறு மக்கள் திட்டங்கள் இருக்கு, பல்வேறு பணிகள் இருக்கு. அந்த பல்வேறு பணிகளுக்குரிய உங்க பணிகளையும் நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு பேச்சு முதல் விவாதம் ஆரம்பிக்கும். சட்டசபையில பேசுவாங்க, அது வேணுமா வேண்டாமான்னு பேசுவாங்க. பேசுறதுக்கு பிறகு அங்க வந்து ஏகோபித்தமா இது நல்ல திட்டம் தான் செய்யலாம் அப்படின்னு சொன்னா, அரசை பொறுத்தளவுக்கு இது சாதாரண விஷயம், நமக்கு பிரம்மாண்ட விஷயம், அரசை பொறுத்தளவுக்கு சாதாரண விஷயம். இதை செய்தால் சின்ன படம் பெரிய படம்ங்கிற வேறுபாடு இருக்காது. இன் ஃபியூச்சர் நான் சொல்றது, இனி எதிர்காலத்துல சிறந்த படைப்புகள் வர்றதுக்கான நல்ல வாய்ப்புகள் இந்த சினிமா. சினிமாங்கிறது ஒரு பேர் ஆயுதம், இது சாதாரண ஆயுதம் அல்ல. சமூகவியலாகவும் வாழ்வியலாகவும் ஒரு விஞ்ஞான ரீதியாகவும் ஒரு நல்ல நல்ல படைப்புகள் வந்து வெறும் படைப்புகள் மூளைக்குள்ளேயே சுருங்கி போயிடாமல் அது செல்லுலாய்டில் வர்றதுக்கு அரசும் துணையாக இருந்தால் இன்னும் நல்ல நல்ல படைப்புகள் வருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. எல்லோரும் நம்பினால் சாத்தியம்.
முற்றிலும் மாறுபட்ட சிந்தனையோட ஒரு கோரிக்கை வச்சுருக்கீங்க, அதுவும் எங்களோட appa media channel வழியாக. இது வந்து அரசாங்கமும் திரைத்துறையினரும் கேட்டு செயல்படுவாங்களான்னு பார்ப்போம். நன்றி சார்.
நன்றி, நன்றி.
வணக்கம். appa media சார்பாக எங்கள் அப்பா அப்படின்ற ஆல்பம் சாங் பண்ணியிருக்காங்க. அதில் ஆக்ட் பண்ணியிருக்கிறது லக்ஷனா ரிஷி அவங்க. ஸோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்பம் சாங் நல்லா வந்திருக்கு. அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். appa media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.